பாரதிய ஜனதா கட்சியின் தென்சென்னை மாவட்ட செயலாளரும் பாரதிய ஜனதா கட்சியின் மக்கள் சேவை மையத்தின் நிறுவனருமான பாரத மாதா ஆர்கே ராமலிங்கம் அவர்களின் பிறந்தநாள் விழா மற்றும் மக்கள் சேவை மையத்தில் இரண்டாம் ஆண்டு விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. பாரதிய ஜனதா கட்சியின் மக்கள் சேவை மையம் தொடங்கி இரண்டாம் ஆண்டு விழாவும் பாரத மாதா பொதுநல அறக்கட்டளை இரண்டாம் ஆண்டு விழாவும் மற்றும் பாரத மாதா ஆர்கே ராமலிங்கம் அவர்களுடைய பிறந்தநாளையும் சென்னை ஆர்கே நகர் வன்னியர் தெருவில் அமைந்துள்ள மக்கள் சேவை மையம் அலுவலகத்தில் பிறந்தநாள் விழா கேக் வெட்டியும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில, மாவட்ட, மண்டல, வட்ட, கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டு பாரத மாதா ஆர்கே ராமலிங்கம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பாரத மாதா ஆர்கே ராமலிங்கம் அவர்கள் கூறுகையில், தன்னுடைய பிறந்த நாளையும் மக்கள் சேவை மையத்தின் இரண்டாம் ஆண்டு விழாவும் தற்போது சிறப்பாக நடைபெற்றது. பாரதிய ஜனதா கட்சியின் மக்கள் சேவை மையத்தின் மூலம் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருவதாகவும், குறிப்பாக பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம், கல்வி உபகரணங்கள், ஊக்கத்தொகை, அது மட்டுமல்லாமல் கோடைக்காலங்களில் தொடர்ந்து 40 நாட்களுக்கு நீர்மோர் குளிர்பானங்கள், பழ வகைகள் பொதுமக்களின் தாகத்தை போக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் மிகச் சிறப்பான முறையில் மக்களுக்கு சேவையாற்றி வருவதாகவும், அதேபோல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறை பாரத பிரதமராக பொறுப்பேற்று நாட்டு மக்களுக்கு பல்வேறு சிறப்பு திட்டங்களையும் ஏழை எளிய மக்களுக்கு பயன்பெறுகின்ற வகையில் இளைஞர்களுக்கு முதியோர்களுக்கும் ரூபாய் 5 லட்சத்திற்கான மருத்துவ காப்பீடு வழங்கப்பட்டு வருவதாகவும், மத்திய அரசு கொண்டு வருகின்ற சிறப்பு திட்டங்களை எந்த லாப நோக்கத்தோடு இல்லாமல் மக்களுக்கு சேவை செய்கின்ற மனப்பான்மையோடு தான் பணியாற்றி வருவதாக பெருமிதத்தோடு தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம், மாலை வணக்கம். என் பெயர் பாரத மாதா ஆர்கே ராமலிங்கம். எனக்கு ஏன் பாரத மாதா ஆர்கே ராமலிங்கம் சொன்னால், தேசப்பற்று மிகுந்தவர், தேசபக்தி தெய்வ பக்தி அந்த பாரத மாதா ராமலிங்கம் சொல்லி கூப்பிடுவாங்க. பாரதிய ஜனதா கட்சியின் தென் சென்னை மாவட்ட செயலாளர், அமைப்பு செயலாளர் முன்னாள். அது மட்டும் இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி மக்கள் சேவை மையம்னு சொல்லி இங்கே நடத்திட்டு வரேன். பாரத மாதா பொதுநல அறக்கட்டளை அப்படின்னு சொல்லி நடத்திட்டு வரேன். இங்கே என்ன வேலைகள் நடக்குது என்றால், சென்ற வருடம் இதே நாளில் வந்து துவங்கப்பட்டது. இதில் வந்து பள்ளி குழந்தைங்களுக்கும் சரி, பொதுமக்களுக்கும் சரி, பள்ளி குழந்தை தேவையான உபகரணங்கள், school bag, lunch bag, water bottle, note book நம்ம கொடுக்குறோம். அதில் மக்களுக்கு தேவையான மோடி அரசினுடைய திட்டங்கள் என்ன திட்டங்கள் தேவை, எல்லா அனைத்து திட்டங்களும் நாங்கள் இலவசமாக பண்ணி கொடுக்குறோம், யார்ட்டையும் பணம் வாங்குறதில்ல. அந்தமாதிரி கோடை காலங்களையும் பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து ஒரு 60 நாளைக்கு தினசரி ஒரு 1000 பேருக்கு நீர், மோர், பழங்கள், தர்பூசணி, வாரத்தில் ஒரு நாள் அன்னதானம், அன்னதானம்னா தயிர் சாதம், குளிரூட்ட உணவு அந்த மாதிரி கொடுத்துட்ருக்குறோம். அதுமாதிரி விநாயகர் சதுர்த்தி விழா வந்தாலும் சரி, இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நல்லா பிரம்மாண்டமாக நடக்கும். அந்த நிகழும் போதும் ஏழை பெண்களுக்கு புடவை கொடுக்குறது, பள்ளிக்கூடம் நலத்திட்டங்கள் கொடுக்குறது, இல்லாத பட்டவங்க ஹெல்ப் பண்ணுறது, ஸ்கூல் ஃபீஸ் இல்லைன்னா அவங்களாம் கொடுக்க கட்டுறது போகிறது வருது. அந்த மாதிரி பள்ளிக்கூடம் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னா அவங்க நேராக போய் அவங்க வீட்டை பார்க்கறது, உண்மையிலே வறுமையில தான் இருக்காங்களா, இல்லை நம்மள்ட்ட வந்து போய் சொல்லி வாங்குறாங்களா அப்படிங்கிற மாதிரி. அதுமாதிரி ஹேண்டிகேப்லாம் வந்து வீடு இந்த சைக்கிள்லாம் வச்சுருப்பாங்க, 3 சக்கர வண்டியெல்லாம் வச்சுருப்பாங்க, ஸ்டிக்கு கேட்பாங்க.
அந்த மாதிரி பொருள் கேட்கும்போது அதை வந்து உண்மையாக தான் கேட்குறாங்கன்னு சொல்லி அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி நம்ம வந்து எல்லாருக்கும் இது வரைக்கும் ஒரு சேவையாக பண்ணிட்டு வரோம். இது வந்து என்னுடைய சொந்த உழைப்பில் வர பணத்தில் பண்ணுறோம், சரிங்களா? இதான் இந்த சுருக்கமான ஒரு நிகழ்வு இது. இன்று பார்த்தீங்கன்னா என்னோடய பிறந்தநாளை முன்னிட்டு தான் இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்துட்டு வருது. நலத்திட்டங்கள்லாம் கொடுத்துட்டு நல்லா செஞ்சுட்டு வரோம். இப்போ மோடியோட ஆட்சியை பார்த்தீங்கன்னா நம்ம மூணாவது முறை நடந்துட்டு இருக்குது, சரிங்களா? உலகமே வியந்து பார்க்குற அளவுக்கு ஆட்சி நடக்குது. அந்த மாதிரி வந்து உலகம் போட்டு உத்தமர் அப்படின்னு சொல்லிட்டு நடந்திருக்கு. நம்ம பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நடந்திருக்கும். நம்ம நீர்மலை கிடையாது. மோடி படத்தை விட எல்லாம் காலில் வந்து கும்பிடுவான். ஒருத்தன் பால் பாட்டு வந்து மோடி மேலே அடிப்பான், அபிஷேகம் பண்ணுவான். அந்த மாதிரி நடந்திருக்கு. அதே மாதிரி நான்காவது முறையும் மோடி ஆட்சி நடக்கும். மக்கள் நலத்திட்டம் சிறப்பாக கொண்டு மக்களை சேர்த்துட்டு இருக்கோம். இந்த வாட்டி வெற்றி நிச்சயம், அதில் எந்த மாற்றமும் உறுதி. பாரதிய ஜனதா கட்சியின் மக்கள் சேவை மையம் சார்பாக உதாரணம் சொல்லப்போனால் உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, ஃபேமிலி பிரச்சனைகள், உங்களை ஒருத்தன் ஏமாத்துறான் போறா வரான், நியாயமான பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, எங்களை அணுகுனா நாங்கள் இலவசமாக எல்லாமே செய்து கொடுக்குறோம். சட்டப்படி காவல் நிலையம் இருக்கட்டும், கோர்ட்டாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, நாங்கள் சட்டப்படி அணுகி இலவசமாக செஞ்சு கொடுக்குறோம் மக்களுக்கு. அதெல்லாம் மக்களுடைய பேராதரவு இது எந்த கட்சிக்காரும் பண்ணுறது கிடையாது. பிஜேபி மட்டும் தான் பண்ணுது. மற்ற கட்சிக்காரெல்லாம் போனால் ஒரு ஸ்டேஷன் ஒரு பஞ்சாயத்துன்னு போட்டால் முடிஞ்சு போச்சு. ஒரு 75 காசா 20,000 ரூபாய் பணத்தை வாங்கி பாக்கெட்டில் போயிட்டே இருக்கிறான். அங்கே கேஸ் இல்லை. நீங்கள் நாங்கள் பேசி இன்ஸ்பெக்டர் பார்த்து ஏசி அலுவலரை பார்த்து பேசி கேசி என்ன பிரச்சனை, கார்பரேஷன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் பேசி கேசி இலவசமாக பண்ணி கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் நிறைய பேர் கார்டு இல்லாமல் இருக்காங்க. மக்கள் நலத்திட்டம் கடந்த 5 லட்ச ரூபா கார்டு இல்லாமல் இருக்காங்க. அதெல்லாம் எங்கள் செலவு நாங்கள் மெனக்கட்டு போயிட்டு 1 hour 2 hours 3 hours அதிகபட்சம் போனால் ஒரு நாளுக்குள்ள நான் கார்டு எடுத்து கொடுத்துட்றோம். அது வந்து அண்ணன் கூட வந்து உதவி பண்ணுறாங்க. அதுமாதிரி பாபி உதவி பண்ணுற ஒரு மண்டல செயலாளர், முன்னா இப்போ கரண்ட்ல மண்டல செயலாளர், ஒரு மண்டல துணைத் தலைவர், கிழக்கு மண்டல தலைவர். அதுமாதிரி மோடியோட திட்டங்கள் வந்து மக்களோட சேர்க்கும். மக்கள் வந்து ரொம்ப வரவேற்கிறாங்க. பெரியவங்க கூட என் காலை கொண்டு வருவோம், நாங்கள் பிடிச்சி தூக்கிடுவோம் பிடிச்சி. ஐயோ நாங்களாம் சின்ன பையன், நம்ம பண்ணக்கூடாது, நாங்கள் கொடுக்கல, மோடி கொடுக்குறாரு, சரிங்களா? அவர் தான் அவர் கூட உங்கள்ட்ட சேர்க்குறோம். எங்கள் பாக்கெட் நாங்கள் கொடுக்கல, நாங்கள் சேவை செய்கிறோம், அவ்வளோதான்.
மேலும் இந்த மாபெரும் பிறந்தநாள் நிகழ்ச்சியில் மாவட்ட துணைத் தலைவர் நாச்சிக்குளம் எல் சரவணன், மண்டல் தலைவர் திருமணி செல்வம், கிளை தலைவர் சந்திரசேகரன், சி ராஜா, மண்டல் பொதுச் செயலாளர் உமாபதி, மண்டல் துணைத் தலைவர் கோபாலகிருஷ்ணன், ஆனந்த், கண்ணன், பன்னீர்செல்வம், அசோக் ஜி, ஜெயக்குமார், பாலாஜி மற்றும் உறுதுணையாக செயல்படும் மண்டல் செயலாளர் பாபி ஜோஸ், முன்னாள் மண்டல் துணைத் தலைவர் பாரத மாதா ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி விழா குழு தொகுதி தலைவர் ரஜினி என் ராஜேந்திரகுமார், AVR மஷி ஆகியோர் கலந்து கொண்டு திரு பாரத மாதா ஆர்.கே. ராமலிங்கம் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.